அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நெல்லையில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை மூன்று நாட்களுக்குள் அகற்ற தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் ஆணையை பிறப்பித்திருக்கின்றது. கேரளாவிற்கு தேசிய பசுமை தீர்ப்பாணையமானது இந்த ஆணையை பிறப்பித்திருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நெல்லையில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை மூன்று நாட்களுக்குள் அகற்ற வேண்டும் என கேரள அரசிற்கு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயமானது உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. கேரள அரசே பொறுப்பேற்று மூன்று நாட்களுக்குள் அகற்ற வேண்டும் என அந்த ஆணையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நெல்லையில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை மூன்று நாட்களுக்குள் அகற்ற வேண்டும் என கேரள அரசுக்கு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயமானது உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. கேரள அரசை பொறுப்பேற்று மூன்று நாட்களுக்குள் அகற்ற வேண்டும் என அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மேலும் நெல்லையில் கொட்டப்பட்ட கழிவுகளை கேரளாவிற்கே கொண்டு செல்ல வேண்டும் எனவும் பசுமை தீர்ப்பாயமானது அந்த உத்தரவில் குறிப்பிட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் செந்தில்குட்டி. செந்தில்குட்டி, இந்த விவகாரம் தொடர்பாக கேரள அரசுக்கு என்னென்ன மாதிரியான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது?
நெல்லை மாவட்டம் கோடகநல்லூர், நடுக்கல்லூர் பகுதிகளில் கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் மண்டல புற்றுநோய் மையத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட அபாயகரமான மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டது மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் சென்னையில் உள்ள தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் கேரள அரசு தொடர்ந்த தொடர்பான வழக்கு ஒன்றின் விசாரணை வந்தபோது நேற்று வந்து கேரள மருத்துவ கழிவுகள் கொட்டப்படும் விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு தரப்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. இது குறித்து விசாரித்த தீர்ப்பாய நீதித்துறை உறுப்பினர் புஷ்பா சத்யநாராயணா, நிபுணத்துவ உறுப்பினர் சத்யகோபால் ஆகியோர் வந்து கேரள மருத்துவ கழிவுகள் தமிழகத்தில் கொட்டப்படுவதற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருந்தனர். கேரள மருத்துவ கழிவுகளை முறைப்படி அகற்றுவதற்கு தேவையான வசதிகளை மேற்கொள்ளாமல் ஏன் மருத்துவமனைக்கு அனுமதி வழங்கப்படுகிறது என்று கேரள அரசுக்கு வந்து நேற்று கேள்வி எழுப்பியிருந்தார்கள். மேலும் கேரளாவில் இருந்து கொட்டப்படும் மருத்துவ கழிவுகளை அகற்றுவதற்கு உரிய செலவு தொகையை கேரள மாசு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடமிருந்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் வசூலிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்ததோடு, இது தொடர்பாக மாசு கட்டுப்பாட்டு வாரிய கேரளாவில் இருக்கக்கூடிய மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்கவும் நேற்று உத்தரவு நேற்று வந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கை வந்து தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து இன்று விசாரணைக்கு எடுத்தது. அப்போது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய தரப்பில் கேரள மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு வந்து கடிதம் எழுதியிருப்பதாகவும், அதில் வந்து கழிவுகளுக்கு சொந்தமான ரீஜனல் கேன்சர் சென்டர் மற்றும் சில தனியார் மருத்துவமனைகள் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டதாக அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. கழிவுகளை கேரளாவுக்கே கொண்டு செல்ல வேண்டும் அல்லது நெல்லை மாவட்டத்தில் கழிவுகளை மேலாண்மை செய்யக்கூடிய ஒரு நிறுவனத்திடம் கேரள அரசு அதை ஒப்படைத்து அதற்கான செலவு தொகைகளையும் வழங்க வேண்டும் என்று நீதிபதிகள் அப்போது உத்தரவிட்டார்கள். மேலும் கேரள மாவட்டத்தில் கொட்டப்பட்ட அந்த கேரள மருத்துவ கழிவுகளை மூன்று நாட்களுக்குள் அகற்றுவதற்கு கேரள அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என்று உத்தரவிட்டு இந்த வழக்கின் விசாரணை வந்து தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
உங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.